அனைவருக்கும் வணக்கம். இந்த திரு இருதய இல்லத்தின் 105வது ஆண்டு இல்ல விழாவிற்கு என்னை அழைத்தமைக்கு முதலில் அருட்தந்தையர்கள் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கல்லூரி கலைமணிகளின் தந்தை அவர்கள், தலைமை ஆசிரியர் தந்தை அவர்கள், தாளாளர் தந்தை அவர்கள், உதவி தலைமை ஆசிரியர் தந்தை அவர்கள் மற்றும் இந்த இல்லத்தின் உதவி இயக்குநர்கள், உடன் உழைப்பாளர்கள், மாணவ செல்வங்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் எப்பொழுதெல்லாம் இங்கு வருகிறேனோ அப்பொழுதெல்லாம் நானும் ஒரு மாணவனாகவே ஆகிவிடுகிறேன். இப்பொழுது இங்கு வந்து சேர்ந்த சமயத்தில் இருந்து இந்த பிள்ளை செல்வங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது நான் விடுதியில் தங்கி படித்த அந்த நாட்களுக்குள் போய் அந்த நினைவுகளுக்குள்ளேயே மூழ்கியிருக்கிறேன். பொதுவாக குறிப்பாக உங்களுக்கு ஒன்றை சொல்கிறேன். இங்கு படிக்கக்கூடிய நீங்கள் அனைவருமே மிகவும் அதிர்ஷ்டசாலிகள். என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். அதிலும் இந்த 105வது ஆண்டில் நீங்கள் படிக்கிறீர்கள் என்றால் அது மிகவும் ஒரு அதிர்ஷ்டமான ஒன்றுதான். ஏனென்றால் இது நம்மளுடைய வளர்ப்பு வீடு என்று சொன்னால் அது மிகையாகாது. மற்ற விடுதிகளுக்கும் இந்த திரு இருதய இல்லத்திற்கும் ஒரு முக்கியமான வேறுபாடு இருக்கிறது. இதனுடைய பெயரே இல்லம். நீங்கள் உங்கள் இல்லத்தில் அனுபவிக்கின்ற அந்த தாய்மையை இங்கு உணரலாம். நானும் உணர்ந்திருக்கிறேன்.
இங்கு நீங்கள் உங்கள் தந்தையை அறியலாம், ஞானத்தந்தையை அறியலாம். ஞானும் அறிந்திருக்கிறேன். நீங்கள் இங்கு இருக்கும் காலத்தில் உங்கள் ஞான குருவை காணலாம். ஏனென்றால் இந்த இல்லம் ஒரு அன்பு நடமாடும் கலைக்கூடம். இங்கு அன்பே பிரதானமாக விதைக்கப்படுகிறது, கற்றுக் கொடுக்கப்படுகிறது. நேர்மை, நீதி, நியாயம் கற்றுக் கொடுக்கப்படுகிறது. நேரம் தவறாமை கற்றுக் கொடுக்கப்படுகிறது. இது மற்ற எல்லா விடுதிகளுக்கும் இல்லாத ஒரு சிறப்பு பண்பு என்றால் அது மிகையாகாது. இங்கு எப்படி தாய்மையை உணரலாம்? நான் இந்த இருதய இல்லத்தில் முதல் நாளை நினைவு கூறுகிறேன். முதல் நாளில் நான் ஒரு 7:30 மணி அளவில் மிகவும் வருத்தமுடன் வீட்டை விட்டு பிரிந்த கவலையுடன் கண்ணீர் விட்டு ஒரு ஓரமாக அந்த Sacred Heart Hostel இன் நுழைவாயிலுக்கு சற்று தள்ளி அமர்ந்து கொண்டிருந்தேன். அருட்தந்தை வார்டனாக இருந்த ஃபாதர் சிகாமணி அவர்கள் அதை கண்டறிந்து விட்டார். என் அருகில் வந்தார். ஏன் அழுகிறாய் என்று கேட்டார். நான் சொன்னேன், என்னுடைய வீட்டிற்கு போக வேண்டும், என்னுடைய தாய் தந்தையரிடமே நான் இருந்து படித்துக் கொள்கிறேன் என்று சொன்னேன். அவர் சொன்னார், உன் தாய் தந்தையர் என்னவெல்லாம் செய்து தருகிறார்களோ அதை நானும் சபுவார்டன் பிரதர் ஜெகநாதன் தந்தையவர்களும் எல்லோருமாக சேர்ந்து உனக்கு செய்து தருவோம். நீ ஒரு 10 நாட்கள் இங்கே இருந்துவிட்டு அதன் பின்னர் இதே மனநிலை உனக்கு இருந்தால் நானே உன்னை அனுப்பி வைக்கிறேன் என்று சொன்னார்.
நான் பரிச்சாத்தமாக ஒரு 10 நாட்கள் இருந்தேன். முற்றிலுமாக அவர்களுடன் அன்பு மழையில் நனைந்து, ஆகா, நாம் இருக்க வேண்டிய இடம் இதுதான், தந்தை அவர்கள் சரியாகத்தான் சொல்லியிருக்கிறார் என்று நான் அந்த இருதய இல்லத்தின் மேல் பற்றுக்கொண்டு அங்கு இருப்பதே ஒரு சுகமான அனுபவமாக எனக்கு தோன்ற ஆரம்பித்து விட்டது. அதன் காரணமாகத்தான் நான் நெடுஞ்சாலைத்துறையில் ஒரு சீரிய பணியாற்றும் அதிகாரியாக பணிபுரிய நேர்ந்திருக்கிறது என்று சொன்னால், அன்று என்னை வீட்டுக்கு போகிறேன் என்று சொன்னவுடன் உடனே டாட்டா காட்டி வழி அனுப்பி விடாமல் என்னை அரவணைத்து எனக்கு ஞானத்தந்தையாக இருந்து அவர் வழிகாட்டி நான் படித்து பொறியியல் கல்லூரிக்கு சேரும் பொழுதும் இந்த கல்லூரி கலைமனைகளின் அந்த சுற்றுச்சுவரை விட்டு வெளியே வரும்பொழுது தாளாத கண்ணீருடன் தான் வந்தேன். ஆகா, இப்படி ஒரு அற்புதமான கல்வி கலைமனைகளை விட்டு நான் பிரிந்து போகப் போகிறேனே என்று நினைத்தேன். அவரும் தலைமை ஆசிரியர் தந்தை எல். ஜான் அவர்களும் என்னை ஆசீர்வாதம் செய்து பொறியியல் கல்லூரிக்கு அனுப்பி வைத்தார்கள். இங்கு தாய்மை உணரப்படுகிறது, நிலவுகிறது, தந்தையினுடைய வழிகாட்டுதல் இருக்கிறது என்பதற்காக இதை சொல்கிறேன். அருட்தந்தை வார்டன் ஃபாதர் சிகாமணி அவர்கள் என்னை பொறியியல் கல்லூரிக்கு அனுப்பும் பொழுது ஒன்றை சொன்னார். எப்பா, நீ நம் இல்லத்தைப் போலவே அங்கு அரசு பொறியியல் கல்லூரியில் உள்ள இல்லத்தை எல்லாம் நினைத்து கொள்ளாதே, அங்கு உன்னை நீயாகவே காற்றுக்கொள்ள வேண்டும். இங்கு மாதிரி உன்னை கைப்பிடித்து கொண்டு அழைத்து விட அங்கு ஆட்கள் இருக்க மாட்டார்கள். நீ உன்னை நன்றாக பார்த்துக்கொள், நல்ல நண்பர்களை தேடிக்கொள், படித்து வா என்று வாழ்த்தி அனுப்பினார். நான் பொறியியல் கல்லூரிக்கு செல்லும்போது அவர் மதுரையில் உள்ள சென்ட் மேரிஸ் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியராக பொறுப்பேற்று சென்று விட்டார். ஆனாலும் அந்த தந்தையினுடைய வழிகாட்டுதல் தொடரவில்லை. நான் பொறியியல் கல்லூரிக்கு காரைக்குடிக்கு செல்ல வேண்டுமென்றால் முந்தின நாளே கிளம்பி புறப்பட்டு சென்ட் மேரிஸ் மதுரைக்கு சென்று காலையிலிருந்து மாலை வரை அவருடனேயே இருந்து அவருடைய அரிய பெரிய கருத்துக்களை எல்லாம் கேட்டு அதன் பின் தான் கல்லூரிக்கு செல்வேன்.
அதன் பின்னர் நான் படித்து முடித்து வேலை தேடி கொண்டிருக்கும் பொழுது அவர் கார்மல் ஹையர் செகண்டரி ஸ்கூல் நாகர்கோயிலுக்கு தலைமை ஆசிரியராக வந்துவிட்டார். அடிக்கடி பார்த்து வருவேன். இதெல்லாம் எதற்கு உங்களுக்கு சொல்கிறேன் என்றால், மற்ற பள்ளிகளில் இருக்கக்கூடிய விடுதிகள் மாதிரி விடுதி இல்லை இது. இங்கு நாம் தாய்மையை உணரலாம், தந்தையின் வழிகாட்டுதலை அறியலாம், ஞானகுருவின் வழிகாட்டுதலை அறியலாம். அருட்தந்தையர்களும் ஆசிரியர்களும் ஃப்ரெண்ட், ஃபிலாசபர், கைடு என்ற நிலையில் உங்களை கைதூக்கி விடுவதற்கு காத்து கொண்டிருக்கிறார்கள். அதை பற்றி கொள்ள வேண்டிய பொறுப்பு உங்களை சார்ந்திருக்கிறது. நாளை ஒரு நாள் 20-25 வருடம் கழித்து நீங்களும் இதே மாதிரி திரு இருதய விழாவின் 130வது 140வது ஆண்டு விழாவில் சிறப்பு விருந்தினராக நிச்சயம் வருமளவு உயர்வீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. ஏனென்றால் நீங்கள் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த ஸ்டடி ஹாலில் நீங்கள் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த டெஸ்க் ஒவ்வொன்றும் நூற்றுக்கணக்கான வல்லுநர்களை உருவாக்கி இருக்கிறது, ஏராளமான பொறியாளர்களை உருவாக்கி இருக்கிறது, ஏராளமான மருத்துவர்களை உருவாக்கி இருக்கிறது, ஏராளமான வழக்குரைஞர்களை உருவாக்கி இருக்கிறது, ஏராளமான பேராசிரியர்களை உருவாக்கி இருக்கிறது, எத்தனையோ மிகச்சீரிய அமைச்சர்களை உருவாக்கி இருக்கிறது. நீங்கள் உண்டு உறங்கிய அந்த இல்லம் இத்தனை பேர்களையெல்லாம் உருவாக்கி சிறப்புடையது என்பதை நீங்கள் உணருங்கள். அந்த 105வது ஆண்டில் நீங்கள் படிக்கக்கூடிய பேர் பெற்றிருக்கிறீர்கள் என்று சொன்னால், நீங்கள் செய்த புண்ணியம் என்று சொன்னால் மிகையாகாது. நான் 1979 சமயத்தில் அங்கு படித்தேன். எத்தனை ஆண்டுகள் ஆகியிருக்கின்றன? கிட்டத்தட்ட 46 வருடங்கள் ஆகியிருக்கின்றன. இன்றும் என் நினைவில் பசுமை மாறாமல் அந்த இருதய இல்லத்தினுடைய நினைவுகள் சுழன்று ஓடிக்கொண்டிருக்கின்றன. அந்த நினைவலைகளில் நான் மூழ்கி திளைக்காத நாட்களே இல்லை. அங்கு தாய்மையை நான் உணர்ந்தேன், தந்தையை அறிந்தேன், ஞானகுருவை கண்டேன் என்று நான் மேடைக்காக சொல்லவில்லை. என்னுடைய வாழ்க்கையை சொன்னேன் உங்களுக்கு. அருட்தந்தையர்கள் எவ்வளவு உதவிகரமாக இருந்தார்கள் என்று. ஒரு இல்லத்தில் ஒரு பையனை எவ்வளவு சீரும் சிறப்புமாக பராமரிக்க முடியுமோ அவ்வளவு சீரும் சிறப்புமாக பராமரிக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்தது நம்முடைய இல்லம்.
காலையில் 5:30 மணி அளவில் பெட்ரூம் மானிட்டர் ஒரு மணி அடிப்பார். எல்லோரும் எழுந்திருக்க வேண்டும். எல்லோரும் 5:30 மணியிலிருந்து 6:10 மணிக்குள் குளித்து முடித்து விட வேண்டும். 6:10 மணிக்கு ஒரு கூட்டு பிரார்த்தனை இருக்கும். அந்த கூட்டு பிரார்த்தனை நடைபெறக்கூடிய சமயத்தில் கிழக்கு திசையை நோக்கி பார்த்தால் கதிரவன் உதயமாகி கொண்டிருப்பான். கதிரவனுடைய சக்தி அனைத்துமே நம்மளுடைய உடலில் பிரவகிக்கப்படும், தூண்டப்படும். அவர்கள் எப்படியெல்லாம் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் என்பதற்காகத்தான் ஒவ்வொன்றாக சொல்ல வேண்டியிருக்கிறது. 6:10க்கு கூட்டு பிரார்த்தனை முடிந்தவுடன் சுத்தமான பால், அவித்த முட்டை இந்த பிள்ளைகளுக்கு வழங்கப்படும். பால் மட்டும் சாப்பிடுபவர்கள் சாப்பிடுவார்கள், முட்டை மட்டும் சாப்பிடுபவர்கள் சாப்பிடுவார்கள், இரண்டும் சாப்பிடுபவர்கள் சாப்பிடுவார்கள். வெறும் வயிற்றில் புத்தகத்தை தூக்கக்கூடாது என்று நம் வீட்டில் தாய் சொல்லுவதைப் போல் அவர்கள் இந்த பழக்க வழக்கத்தை ஏற்பாடு செய்திருந்தார்கள். 6:30லிருந்து 7:30 மணி வரை படிப்பு. காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுதும் விளையாட்டு என்று வழக்கப்படுத்தி கொள்ளு பாப்பா என்பதை வழக்கமாக கொண்டிருந்தது நம்மளுடைய இல்லம். 7:30க்கு காலை சிற்றுண்டி, அருமையான சிற்றுண்டி. இத்தனை ஆண்டுகள் ஆனாலும் என் நாவில் சுவை மாறவில்லாமல் நினைவூட்டி கொண்டிருக்கிறது என்றால் பாருங்கள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக செய்து அவர் மாணவ செல்வங்கள் நன்றாக திடமான ஆரோக்கியமான உணவு வகைகளை சாப்பிட வேண்டும் என்பதில் கண்ணும் கருத்துமாக இருப்பார்கள். காலை உணவு நாம் சாப்பிடும் சமயத்தில் பிரதர் சபுவாடன் அவர்கள் எல்லோருடைய தட்டுகளையும் கவனித்து பார்ப்பார். எல்லோரும் ஒழுங்காக சாப்பிடுகிறானா, யாராவது ஒருவர் வாங்கி உணவுப் பொருள்களை வீணடிக்கிறானா என்பதை கவனித்து கொண்டிருப்பார். குறைவாக சாப்பிடுபவர்களை நிறைவாக சாப்பிட வைப்பார். அந்த காலை சிற்றுண்டி என்றதும் அங்கு பரிமாறப்பட்ட அந்த சப்பாத்தியும் அதனுடைய குருமாவினுடைய அந்த மணமும் இன்னும் என் நினைவில் நீங்காமல் இருக்கிறது. அதை போல ஒரு வாசனை நிரம்பிய குருமாவை நான் எங்கு தேடியும் கிடைக்கவில்லை என்றால் பார்த்து கொள்ளுங்கள். பிள்ளைகள் எல்லாம் சப்பாத்தியை ஒரு பெரிய துண்டா, கொஞ்சம் பெருசாக அப்படியே பெரிய துண்டாக செய்து அதை ஸ்பூன் மாதிரி செஞ்சு அதில் கோரி சாப்பிடுவாங்க. அந்த அழகே அழகு. பிரதர் ஜெகநாதன் அதை பார்த்து ரசித்து கொண்டிருப்பார். குறைவாக சாப்பிடுபவர்களை நிறைவாக சாப்பிட வைப்பார்.
அதனால தான் நாங்கள் தாய்மையை உணர்ந்தேன் என்று சொல்கிறேன். வியாழக்கிழமை வைக்கக்கூடிய மோர்க்குழம்பு அற்புதமாக இருக்கும். இப்படியே சொல்லி கொண்டிருந்தால் சிறப்பு விருந்தினரை அழைக்க சொல்லி வந்தால் ஒரு சாப்பாட்டு ராமனை கொண்டு வந்து விட்டார்களே என்று நீங்கள் நினைத்து விடுவீர்கள் என்பதனால அதுக்காக சுருக்கிக் கொள்கிறேன். இல்லை என்றால் இதை எனக்கு சொல்ல வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கிறது. ஆகா, என்ன அற்புதமான தாய்மை உணர்வுடன் கவனிப்பு. ஏன் இதை சொல்கிறேன் என்றால், உடம்பு ஆரோக்கியமாக இருந்தால்தான் கல்வி வரும். உடம்பார் அழியின் உயிரார் அறிவார், திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டா. உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தேன், உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே என்கிறார் திருமூலர். ஞானம் பெற வேண்டும் என்றால் கூட உடம்பு ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். கல்வி பெற வேண்டும் என்றாலும் உடம்பு ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்பதை அருட்தந்தையர்கள் உணர்ந்து இவ்விதமாக ஆரோக்கியமான உணவு, திடகாத்திரமான உணவு வகைகளை எல்லாம் பிள்ளைகளுக்கு பரிமாற வைத்து பிள்ளைகள் வீட்டில் இருக்கக்கூடிய சூழ்நிலையை இந்த இல்லத்தில் உருவாக்கினார்கள். இரவு சிற்றுண்டி முடிந்ததும் அருமையான ஒரு பால் வழங்கப்படும். நம்மளுடைய கல்லூரி கலைமணிகளுக்கே உரிய பால் பண்ணையிலிருந்து கலப்படமில்லாத பால் கொண்டு வரப்பட்டு அனைவருக்கும் 200 ml. இதையெல்லாம் ஏன் சொல்கிறேன் என்றால், ஒன்றொன்றையும் பார்த்து பார்த்து செய்த அந்த அருட்தந்தையர்களை நாம் தினந்தோறும் நினைவு கூற வேண்டும் என்பதற்காகவும் இந்த சந்தர்ப்பத்தில் நான் நினைவு கூறுகிறேன். நல்ல வேளையாக நான் இந்த ஊரிலேயே குடியிருப்பதால் தினமும் ஒரு முறை இந்த பள்ளியையும் இல்லத்தையும் கடந்து செல்கிறேன். ஒவ்வொரு முறை கடந்து செல்லும் பொழுதும் மானசீகமாக நன்றியை சொல்லிக்கொண்டு தான் செல்கிறேன். என் நன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு என்ற நன்றி உணர்வின் அடிப்படையில் நாம் இருக்க வேண்டும். அதற்காக சொல்கிறேன். ஆக இத்தகைய சிறப்பு வாய்ந்த விடுதியில் நீங்கள் சேர்ந்திருக்கிறீர்கள் என்று சொல்வது உங்களுக்கு பெரிய பெருமை. நீங்களும் பிற்காலத்தில் உலகை வெல்லக்கூடிய ஒரு தலைவராக வரலாம், மிகப்பெரிய பொறியாளராக வரலாம், மிகப்பெரிய ஆளுமையாக வரலாம். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அந்த இல்லத்திற்கு அந்த பெருமை என்றுமே நிலைத்திருக்கும் உண்டு. அங்கு தாய்மையை உணர்ந்தேன், தந்தையை அறிந்தேன் என்று திருப்பி திருப்பி சொல்லிக் கொண்டிருக்கிறேனே, ஒவ்வொரு விஷயத்திலும் அவர்கள் எப்படி கவனம் செலுத்தியிருக்கிறார்கள். சனிக்கிழமை தோறும் எண்ணெய் தேய்த்து குளிப்பதற்கு எண்ணெய் வழங்குவார்கள். ஆளுக்கு 50 நல்லெண்ணெய், ஒரு சின்ன சீயக்காய் பாக்கெட். எல்லோரும் சனிக்கிழமை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும், யாருமே தப்பிக்க முடியாது.
இப்படியெல்லாம் ஒரு விடுதி நடத்த முடியுமா, இல்லம் நடத்த முடியுமா என்று இன்று எண்ணி பார்த்தால் அது நடக்காது. சனிக்கிழமை எண்ணெய் தேய்ச்சி குளித்தா என்ன, குளிக்கலை என்ன என்ன, வீட்டிலேயே எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற பழக்கம் இப்போ போயிடுச்சு. ஆனால் அப்பொழுது கண்டிப்பாக சனிக்கிழமை தோறும் அந்த சோப்பினுடைய மூடியில் நாங்கள் திறந்து அதில் எண்ணெயை பூரா வாங்கணும். சின்ன சீயக்காய் பாக்கெட் கொடுப்பாங்க, அது தேய்ச்சி குளிக்கணும். சனிக்கிழமை கட்டாயம் எண்ணெய் குளியல் செய்தாக வேண்டும் என்று ஒரு பழக்க வழக்கத்தை ஏற்பாடு செய்து அந்த விடுதியை நடத்தி வந்தார்கள் என்று சொன்னால் அது நம்மளுடைய வளர்ப்பு வீடுதானே, அதை விடுதி என்று எப்படி சொல்ல முடியும்? வீட்டில் என்னென்ன வசதிகள் செய்து தர முடியுமோ அனைத்தையும் செய்து தந்தவர்கள் இந்த அருட்தந்தையர்கள். ஸ்டடி ஹாலிடேஸ் 10வது வகுப்பு தேர்வுக்கு முன்னால் ஒரு வாரம் ஸ்டடி ஹாலிடேஸ் இருக்கும், அல்லது 10 நாள் ஸ்டடி ஹாலிடேஸ் இருக்கும். அந்த படித்து கொண்டிருக்க காலத்திலேயே பிள்ளைகளினுடைய உடல் நலனை பேணி பாதுகாத்து அவர்கள் படிக்கக்கூடிய காலத்தில் இடையே காலை சிற்றுண்டிக்கும் மதிய உணவுக்கும் இடையே ஒரு டிஃபன் தந்து அவர்களை சாப்பிட வைத்து அவர்கள் ஊட்டமாக இருப்பதற்கு வழி செய்து கொடுப்பார்கள். ஸ்டடி ஹாலிடே சமயத்தில் நீங்கள் வீட்டில் படிச்சுக்கிட்டு இருந்தால் அம்மா காப்பி போட்டு கொடுப்பா, டிஃபன் தருவா. அதே மாதிரி தான் இவங்க செஞ்சாங்க. அதனால தான் நான் மெரிட்லேயே பாஸ் பண்ணி மெரிட்லேயே இடம் வாங்கி மெரிட்லேயே வேலையை பெற்று சுத்தமாக என்னுடைய சுய முயற்சியிலேயே ஒரு பொறியாளனாக ஆக முடிந்திருக்கிறது என்றால் இந்த Sacred Heart Hostel இனுடைய கவனிப்பும் தாய்மை அன்பும் தந்தையின் வழிகாட்டுதலும் தான் காரணம் என்று சொன்னால் மிகையாகாது. அதற்கு பிறகு நான் எத்தனையோ இல்லங்களில் படித்திருக்கிறேன், பொறியியல் கல்லூரியில் படித்திருக்கிறேன். அதெல்லாம் எனக்கு ஞாபகத்திற்கே வருவதில்லை. ஏனென்றால் அங்கு தாய்மை பேணப்படுவதில்லை, தந்தை நிலை அறியப்பட முடியவில்லை, ஞானகுருவினுடைய வழிகாட்டுதல் அங்கெல்லாம் இல்லை. இந்த இல்லத்தில் மட்டும்தான் இருக்கிறது என்று சொன்னால் அது உண்மை, வெறும் புகழ்ச்சி இல்லை. அத்தகைய சீரிய சிறப்பு வாய்ந்த இல்லத்திலே நீங்கள் படிக்கக்கூடிய வாய்ப்பை பெற்றிருக்கிறீர்கள். நீங்கள் ஒவ்வொருவருமே அதிர்ஷ்டசாலிகள் என்று அதனால் தான் சொல்கிறேன். அங்கு உள்ள கவனிப்பு எப்படிப்பட்டது? பிள்ளைகளுக்கு காய்ச்சல் வரும், ஜலதோஷம், இருமல் வரும், எல்லா விதமான நோய்களும் வரும். அந்த நோய் வரக்கூடிய காலங்களில் அவர்களை தனியாக ஒரு சிக் ரூம் என்று ஒரு ரூம் அமைத்து அதில் தங்க வைத்து கஞ்சி முதலியான அனைத்துமே செய்து கொடுத்து அந்த நம் விடுதிக்கு என்றே ஒரு மருத்துவரை நியமித்திருப்பார்கள். அந்த மருத்துவரிடம் சென்று காண்பிக்க அவர் கொடுக்கக்கூடிய அந்த மருந்துகளை எல்லாம் சாப்பிட வைத்து அந்த மருத்துவர் சொன்ன உணவு வகைகளை எல்லாமே தயார் செய்து கொடுப்பார்கள்.
இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது யாருக்கு வீட்டு ஞாபகம் வரும்? சில பிள்ளைகள் என் கூட படிக்கிறக்கூடிய காலத்தில் ஜூன் மாதம் வந்து சேர்ந்தாங்கன்னா அந்த லீவு ஆனுவல் லீவ் வந்தவொடனே கழுத்தை பிடிச்சி தள்ளினா தான் வெளியே போவாங்க. ஏனென்றால் இங்கு வீட்டில் இருக்கக்கூடிய அதே சூழ்நிலை உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கப்பட்டுள்ளது, கொடுக்கப்படுகின்றது. உங்களுக்கும் அதே மாதிரி தான் கொடுக்கப்பட்டிருக்கும். அப்படிப்பட்ட அருமையான ஒரு விடுதியில் நீங்கள் படிக்கிறீங்க. அதை எண்ணி எண்ணி நீங்கள் பெருமிதம் கொள்ள வேண்டும். நீங்கள் எண்ணியாங்கெல்லாம் எய்த வேண்டும் என்பதுதான் நான் விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு நீங்கள் மேலேறி வள வேண்டும். நம்ம இல்லத்தினுடைய பெருமை விளங்குமாறு செய்ய வேண்டும். அந்த சிக் ரூமில் நம்மளை கவனித்துக் கொள்வார்கள். காய்ச்சல் குணமானவொடனே 2-3 நாளைக்கு வெந்நீர் தேவைப்படும் அல்லவா? அதற்கு ஒரு டோக்கன் வைத்திருப்பார்கள். அதில் ஹாட் வாட்டர் என்று சீல் குத்தப்பட்டிருக்கும். அதை கொண்டு போய் கொடுத்தா வெந்நீர் கொடுப்பாங்க. காய்ச்சல் வந்த பையன் உடனே பச்சை தண்ணியில் குளிக்கக்கூடாதுங்கிறக்காக வேண்டி 5 நாட்களுக்கு வெந்நீர் விநியோகம். இப்படி நீங்கள் ஒவ்வொன்றாக பார்த்து கொண்டே வந்தீர்களே ஆனால் ஒரு இல்லத்தினுடைய சூழ்நிலையே அங்கு நிலவும். அதில் எந்த விதமான மாச்சரியமும் கிடையாது. தூய்மையான ஆடையை அணிய வேண்டும். முடிகள் காதை மறைக்குமாறு இருக்குமாறு இருக்கக்கூடாது. அதுக்கு இரவு ஸ்டடியிலேயே டோக்கன் கொடுத்து விடுவார்கள். அந்த டோக்கனை கொண்டு போய் கொடுத்தாச்சுன்னா அவன் ஹேர் கட் பண்ணி விட்டுருவாங்க. நீங்கள் முடியெல்லாம் தேவைப்பட்ட அளவு வளர்க்க முடியாது. சாயங்காலம் முழுதும் நல்லா விளையாடணும். மாலை முழுதும் விளையாட்டு என்று வழக்கப்படுத்தி கொள்ளு பாப்பா. சாயங்காலம் முழுவதும் பல்வேறு குழுக்களாக பிரித்து விளையாட வைப்பார்கள். வேர்க்க விறுவிறுக்க விளையாண்டு வர வேண்டும். அப்படி இருந்தால் தான் 6 மணியிலிருந்து 7:30 வரைக்கும் உள்ள ஸ்டடியில் ஆழ்ந்து படிக்க முடியும் என்பதற்காக இந்த ஏற்பாடுகளை செய்திருந்தார்கள். இன்னொரு முக்கியமான விஷயத்தை சொல்கிறேன். நன்றாக படிக்கவில்லை என்ற காரணத்திற்காக யாரையுமே இல்லத்தை விட்டோ பள்ளியை விட்டோ இங்கு அனுப்புவது கிடையாது. நன்றாக படிக்கக்கூடிய மாணவர்களை மட்டுமே சேர்த்து கொண்டு 100% 100% என்று ரிசல்ட்டை காண்பித்து விளம்பரப்படுத்தக்கூடிய பழக்கம் நமது பள்ளியில் இல்லை. நமது பள்ளியில் ஏழை எளிய அறிவுக்காக இயங்குகின்ற மாணவர்களை சேர்ப்பார்கள்.
அதில் சில பேர் கல்வியில் மேலே வரவில்லை என்பதற்காக அவர்களை இல்லத்தை விட்டோ பள்ளியை விட்டோ அனுப்புவது கிடையாது. அதான் தந்தை மகற்காட்டும் நன்றி அவையத்து முந்தியிருப்ப செயல் என்ற குறளுக்கு இலக்கணமாக நம் விடுதி விளங்குகிறது என்று அதைத்தான் சொல்லுகிறேன், நான் முற்படுகிறேன். சரி, ஒருத்தன் எல்லா பாடத்திலையுமே 35 மார்க் தான் வாங்குறான், ஃபெயில் ஆகலை, ஜஸ்ட்டு பாஸ் ஆகுறான் அப்படின்னா அவனுக்கு நான் படிக்கக்கூடிய காலத்தில் கோச்சிங் கிளாஸ்ன்னு ஒன்று வச்சுருந்தாங்க. கோச்சிங் கிளாஸ் அதாவது கொஞ்சம் கவனம் செலுத்தினா போதும், வாரத்துக்கு 2 நாள் அந்த ஆசிரியர் வருவார். மிகவும் குறைவான கட்டணம். எனக்கு என்னுடைய நினைவு சரியாக இருக்குமானால் 10 ரூபாய் தான் ஒரு மாணவனுக்கு ஒரு பாடத்துக்கு வாங்குவார்கள் கோச்சிங் கிளாஸ். சரி, ஒரு படத்தை ஒரு 2 பாடத்தில் ஃபெயில் ஆகிட்டான் அப்படின்னா அவனுக்கு டியூஷன், அவனுக்கு கோச்சிங் மட்டும் பத்தாது, டியூஷன் செய்ய வேண்டும் அப்படி என்று சொல்லி அதற்கு ஏற்பாடு. இது என்ன விஷயம் என்றால், இங்கு வந்து பிள்ளைகளை சேர்த்து விட்டீர்களே என்றால் அவர்களே பிள்ளைகளினுடைய எதிர்காலத்தை பார்த்து கொள்வார்கள். படிக்கவில்லை நீ உங்கள் அப்பாவை கூட்டிகிட்டு வா, அம்மாவை கூட்டிகிட்டு வான்லாம் சொல்ல மாட்டாங்க. அவங்களே அதை படிக்க வைத்து அவர்களை மேல்நிலைக்கு கொண்டு வருவார்கள். Tuition class, coaching class. சரி, மாணவர்களினுடைய பலவிதமான கலைத்திறமைகள் இருக்கும், அதையெல்லாம் வெளியே கொண்டு வருவார்கள். மாதந்தோறும் டேலண்ட் நைட் என்று ஒன்று நடத்துவார்கள். நிலாச்சோறு சாப்பிட்டு விட்டு அன்று இரவு விருந்து முடிந்தவுடன் டேலண்ட்ஸ் நைட். அதில் பிள்ளைகள் பாடத் தெரிந்தவர்கள் பாடலாம், ஆடத் தெரிந்தவர்கள் ஆடலாம். கட்டுரை போட்டி, கவிதை போட்டி, நாடகப் போட்டி, ஓரங்க நாடகப் போட்டி அனைத்தையும் நடத்தி அந்த அவரவர்கள் துறையில் சிறந்தவர்களுக்கு பரிசளித்து ஊக்குவிப்பார்கள். அங்கு கொடுத்த பயிற்சியின் காரணமாகத்தான் நான் இன்று உங்கள் முன்னால் நின்று பேச முடிகிறது என்றால் பார்த்து கொள்ளுங்களேன். ஏனென்றால் நான் விளையாட்டுப் போட்டிகளில் அதிகமாக பரிசுகளை வாங்க முடியாதவனாக இருந்தேன். அந்த ஃபாதர் என்னை பார்த்து நீ நன்றாக எழுதுகிறாய் என்று சொல்லி என்னை கட்டுரை போட்டியிலும் கவிதை போட்டியிலும் சேர்த்துவிட்டு, பேச்சு போட்டி, பாட்டு போட்டி எல்லாவற்றிலும் சேர்த்துவிட்டு நான் ஒரு பேச்சாளனாக ஆவதற்கு இந்த கல்லூரி பள்ளியும் இல்லமும் தான் காரணம் என்றால் மிகையாகாது. நம்மளுடைய பள்ளி நூற்றாண்டு விழா கொண்டாடிய சமயத்தில் நான் படித்து கொண்டிருந்தேன். அப்பொழுது உள்ள கவிதை போட்டியில் நான் முதல் பரிசு பெற்றேன்.
ஒழிப்போம் சாதிகளை என்ற தலைப்பில் எழுதி முதல் பரிசு பெற்றேன். வர வேண்டும் என்பதற்காக உங்களுக்கு சொல்கிறேன். நான் இந்த அளவு ஒரு சிறப்பு நிலை அடைவதற்கு காரணமாக இருந்த ரெவரண்ட் ஃபாதர் மரிய சிகாமணி அவர்கள், ரெவரண்ட் ஃபாதர் எல் ஜான் அவர்கள், பிரதர் ஜெகநாதன் அவர்கள், ஃபாதர் ஞானப்பிரகாசம் அவர்கள், டெப்டி வார்டனாக இருந்தவர் அனைவரையுமே இந்த சமயத்தில் அன்புடன் நினைவு கூர்ந்து நன்றியை தெரிவித்துக் கொண்டு, உங்களுக்கு ஒரு மேலான வாழ்வு காத்திருக்கிறது, நீங்கள் வாழ்வின் வெற்றி அடைவீர்கள் என்று என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து, பள்ளியின் பேர் விளங்க இல்லத்தின் சிறப்பறிய நீங்கள் சாதனை புரிய வேண்டும். பள்ளியின் பேர் விளங்க இல்லத்தின் சிறப்பறிய நீங்கள் சாதனை புரிய வேண்டும். இருதய இல்லத்தில் வளர்ந்தான் இவன் போல் சிறந்தோன் யாருமில்லை என்னுமாறு நீங்கள் புகழ் பெற வேண்டும். சவேரியார் பள்ளியும் இந்த இருதய இல்லமும் அனைவரையும் சான்றோனாக்கும் என்று உலகறிய செய்ய வேண்டும். உங்கள் முயற்சியெல்லாம் உங்களை வாழ்த்தி வெற்றியடைய செய்ய வேண்டும். வருங்கால சந்ததியருக்கு நீங்கள் வழிகாட்டும் கலங்கரை விளக்கமாய் இருக்க வேண்டும் என்று வாழ்த்தி உங்களிடமிருந்து பிரியா விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.